ஒரு நாள் சோவென மழை. அம்மழையில் ஒரு விசையுந்து நின்று கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் மழை நின்றது. தரையில் சில வண்ணங்கள் தெரிந்தது. ஒரு நாள் குழந்தைகளுக்காக காற்றுக்குமிழ்கள் விட்டு விளையாடி கொண்டிருந்தோம். அதில் சில காற்றுக்குமிழ்கள் வண்ணங்களாக தெரிந்தன. ஒரு நாள் என் மனைவி கருஞ்சட்டை ஏதும் அணியாமலே பெண்ணியம் ஏதும் பேசாமலே என்னை தேநீர் போடச் சொன்னாள். நானும் சரி என்று அடுப்பை பற்ற வைத்து ஒரு பாத்திரத்தை வைத்தேன். திடீரென வெளியிலிருந்து ஒரே இரைச்சல் சத்தம். என்னவென்று போய் பார்த்தால்,
ஏய், எங்க கட்சி பரம்பரை கட்சிடா.
டேய், நாங்கெல்லாம் மெய்நிகர் போர் வீரர்கள்டா.
என்று இருவர் வெற்றியாக கத்திக் கொண்டிருந்தார்கள். அச்சச்சோ என பால் பாத்திரத்தை போய் பார்த்தேன். பால் பாத்திரம் பழுத்து விட்டது. இந்த மூன்று காட்சிகளில் தோன்றும் வண்ணங்களுக்கும் ஓர் ஒற்றுமை உண்டு. அதற்கு காரணம் ஒரு மெல்லிய படலம்தான். ஆம், அதற்கு பெயர்தான் மெல்லிய படல குறுக்கீடு. முதல் காட்சியில் விசையுந்துவிலிருந்து கசிந்த மசகு நெய் ஈரத்தரையின் மேல் ஓர் மெல்லிய படலத்தை ஏற்படுத்துகிறது. இம்மெல்லிய படலத்தில் ஒளி படும் பொழுது ஒளியிலுள்ள வெவ்வேறு அலைநீளம் கொண்ட நிறங்கள் ஒன்றுக்கொன்று குறுக்கீடடைந்து அங்கு சில நிறங்கள் தோன்றுகின்றன. சரி, ஒளி எப்படி குறுக்கீடடைகிறது? நாம் காணும் ஞாயிறு ஒளியில் 7 நிறங்கள் இருக்கிறது என்றும் நமக்கு தெரியும். இப்படி ஒளி அந்த மசகு நெய்யின் மெல்லிய படலத்தின் மேல் படும் பொழுது அம்மேற்பரப்பில் பட்டு சில ஒளி அலைகள் எதிரொலிக்கப்படுகிறது மற்றும் அதே ஒளி அம்மெல்லிய படலத்திற்குள்ளும் ஊடுருவி அதன் அடிப்பரப்பில் பட்டும் எதிரொலிக்கப்படுகிறது. அதனால் மேற்பரப்பில் எதிரொலிக்கும் ஒளி சிவப்பு, பச்சை, நீல அலைகள் என வரிசையாக எதிரொலிக்கையில் அடிப்பரப்பிலிருந்தும் அதே போல் சிவப்பு, பச்சை, நீல அலைகள் என வரிசையாக எதிரொலித்துக் கொண்டிருக்கும். ஆனால் அடிப்பரப்பிலிருந்து எதிரொலிக்கும் ஒளி அலைகள் நெய்யின் அதிக ஒளிவிலகல் தன்மை காரணமாக சற்று பொறுமையாகத்தான் மேற்பரப்பிற்கு வரும். அதனால்தான் மேற்பரப்பில் எதிரொலிக்கும் ஒரு நிற ஒளி அலையுடன் அடிப்பரப்பிலிருந்து எதிரொலிக்கும் வேறு நிற ஒளி அலை ஆக்க குறுக்கீடு அடைகிறது, நிறங்களும் தோன்றுகிறது. அதே போல மெல்லிய படலம் கொண்ட காற்றுக்குமிழ் போல் சலவை நீர்மம் கரைத்த நீரில் ஒரு வளையத்தை நனைத்து எடுத்தால் அதில் ஒரு மெல்லிய நீர்ப்படலம் உருவாகும். இந்த படலத்தில் இங்கு சிவப்பு நிற அலையும் நீல நிற அலையும் சேர்ந்து ஆக்க குறுக்கீடு அடைவதால் தான் நம் கண்களுக்கு அது ஊதா சிவப்பு நிறமாக தோன்றுகிறது. அதே போல்தான் மற்ற நிறங்களும் வெவ்வேறு நிற அலைகளின் குறுக்கீட்டினால் தோன்றுகிறது. இது போன்ற பாத்திரங்கள் துருப்பிடிக்க கூடாது என்பதற்காக குரோமிய பூச்சு பூசப்பட்டிருக்கும். அதனால் அப்பாத்திரம் அதிக சூடாகும் பொழுது இந்த குரோமிய பூச்சு காற்றில் உள்ள உயிர்வளியுடன் வினைபுரிந்து ஒரு உயிரகை மெல்லிய படலத்தை பாத்திரத்தின் மேற்பரப்பில் உருவாக்குகிறது. இம்மெல்லிய படலத்தினால்தான் அங்கும் ஒளி அலைகள் குறுக்கீடடைந்து வண்ணங்கள் தோன்றுகின்றன. மாணவர்களே, தாத்தா கட்சி, தளபதி கட்சி என்ற கட்சிகளை விட இயற்கையிலுள்ள காட்சிகள் உங்களுக்கு நல்ல உயர்வை கொடுக்கும்.